Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப, வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். எனக்கு என்ன பிரச்சனை, என்ன மருந்து சாப்பிட்டேன் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், அதையெல்லாம் பாருங்கள். இந்த மூலிகையை சாப்பிடு அப்படின்னு சொன்னது என்னுடைய ஃப்ரெண்டு சிவரஞ்சனி, அவங்க பேர். உண்மையிலேயே சொல்கிறப்பா, அந்த காலத்தில் டாக்டர்கள் ரொம்ப இல்லை. ஆனால் வீட்டு வீட்டுக்கு ஒரு டாக்டர் இருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க, தாத்தா பாட்டி, பெரிய தாத்தா பெரிய பாட்டி இப்படின்னு. ஏன்னா அவங்க இதை சாப்பிட்டோம் நல்லாச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அனுபவபூர்வமாக உணர்ந்து சொன்னது. அதுக்கப்புறம் யாம் பெற்ற இன்பம் வையகம் பெருகட்டும் அப்படின்னு எந்தெந்த மூலிகை அவங்க பயன்படுத்தினாங்களோ அந்தந்த மூலிகையை கைவைத்தியமாக ஒவ்வொருத்தரும் வீட்டில் இருக்கிற பெரியவங்க ஒவ்வொருத்தரும் டாக்டராக இருந்து சொல்லி கொடுத்தாங்க, அதை பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் காலங்கள் மாறிச்சு. கண்டிப்பாக ஆங்கில மெடிசன் தேவை, டாக்டர்கள் தேவை அப்படின்னு வரும்போது அதையும் பயன்படுத்திக்கிறலாம். ஏன்னா எல்லாமே நமக்கு தேவை தான். ஆனால் இந்த விஷயத்துக்கு இது போதுமே, ஏன் நம்ம அங்கே இங்கே போய் அலையணும் அப்படிங்கிற மாதிரி சில மூலிகைகள் இருக்குது. எனக்கு இது நல்லா இருந்துச்சுப்பா. அதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, ஒரு 2-3 நாளாக ஜுரமாக இருந்துச்சு. ஊசி போட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன், ஜுரம் சரியாச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. அந்த ஊசி ஒத்துக்காமல் எனக்கு அலர்ஜி ஆயிருச்சு அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு காரணம் என் மேலேயும் தப்பு இருக்குது. எனக்கு அலர்ஜி இருக்குன்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருக்கணும். டாக்டர்கிட்ட நான் சொல்லலை, அவரும் கேட்கல. எனக்கு ஜுரம் சரியானா போதும், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிற எண்ணத்துலேயே மிச்ச விஷயத்தை நான் மறந்துட்டேப்பா. அதுதான் உண்மை. ஊசி போட்டுட்டு வந்து படுத்திருக்கேன். நாராயணன் கூட இருந்து உதவி பண்ணுனான். ஏன்னா அவனுக்கு எப்போ வேணால் வேலைக்கு போகலாம் வரலாம். ஆனால் அவன் பண்ணின சேட்டையை பாருங்கள்.
ஆறாரோ ஆறிராரோ ஆறாரோ ஆறிராரோ, எவ்வளோ அடித்தோம் வலிக்கல பார்த்தியா? என்ன உடம்புன்னு தெரியலையே, தேக்கு உடம்பான்னு தெரியலையே. ஆறாரோ ஆறிராரோ, எனக்கு கை வலிக்குதே, உன வலிக்கலையா? எப்போ கொடுப்ப, எப்படி கொடுப்ப? ஆளை வச்சு கொடுப்பியா இல்லை கோட்டில் வச்சு கொடுப்பியா? இல்லைன்னா சரி, அடிச்சடிச்சு என் கை தான் வலிக்குது. தலைகாணி வச்சு யார் யாரும் பாடிட்டு இருக்கேன். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இழுத்து வச்சுக்கிறாங்க. அட்வைஸ் பண்ணுங்க. எங்கள் அம்மா கொஞ்சம் நல்லா குணமாகணும், கொஞ்சம் வேண்டிக்கோங்க.
அவன் சொல்கிற தேவையில்லாத பிரச்சனை, எங்கள் பிளாட்டில் கொஞ்சம் பிரச்சனை, அதை நான் எடுத்து செய்வேன், அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தாப்பா வந்துருச்சு கையில். அதாவது ஊசி போட்டுட்டு வந்து உடம்பு கொஞ்சம் நல்லா ஆயிருச்சு. ஊசி போட்ட இடத்துல இந்த மாதிரி வந்துச்சு. என்னடா அரிச்சிக்கிட்டே இருக்குன்னு பார்த்தா அப்படி அப்படியே தொடர்ந்து அக்கில், கையில், தோலில், அங்கங்கே டைட்டாக எந்த துணியும் போட முடியாது அந்த அளவுக்கு. நானும் சில டாக்டரை பார்த்தேன், தோல் டாக்டரை பார்த்தேன். போகுது வருது, ஒரு இடத்துல சரியானா இன்னொரு இடத்துல வருது. அதுக்கப்புறம் தான் என்னுடைய தோழி சிவரஞ்சினி அவங்க பேர். இந்த மூலிகையை சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இதை எப்படி கஷாயம் வச்சேன்னு பார்த்துருப்பீங்க. இந்த மூலிகையை போட்டு அது கூட வேப்ப இலை பொடி போட்டு மஞ்சள் பொடி போட்டு அதை கொதிக்க வச்சு சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். ஏன்னா அந்த இலையுடைய சாரெல்லாம் இறங்குறதுக்காக. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி நம்ம குடிச்சிட வேண்டியதுதான். ஆனால் வெறும் வகுத்தில் குடிக்கணும்ப்பா. அப்படித்தான் நான் குடித்தேன். தொடர்ந்து ஒரு 5-6 நாள் குடித்தேன் காலையில் காலையில். இப்போ பரவாயில்லை. அது என்ன மூலிகை அப்படின்னா குப்பைமேனி தான். இந்த பாருங்கள், உங்கள் முன்னாடி தான் குடித்து காட்ட போகிறேன். ஏன்னா நான் சொல்கிறது எல்லாமே உண்மையாக இருக்கணும். அப்போ தானே அது மற்றவங்களுக்கு பயன்படும். நான் இப்படி சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா டாக்டர் ஒரு வாட்டி கேட்டுட்டு சாப்பிடுங்க. எனக்கு இது பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, அதனால் நான் சாப்பிட்டேன். என் உடம்புக்கு இது ஒத்துக்கிருச்சுன்னு நினைக்கிறேன். இதை குடித்ததுக்கப்புறம் முதல்ல இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிடும்போது ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா பக்கத்தில் இன்னொரு இடத்துல வந்துக்கிட்டு இருந்துச்சு. இதை சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே அமுங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த படர்றது கூட கம்மி ஆயிருச்சு. இப்போ இதை குடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். முதல்ல எப்படி இருந்துச்சுன்னு நான் காட்டிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். எனக்கு பிடிச்சிருக்கு. திரும்பவும் நான் சொல்கிறேன், இதை நான் சாப்பிட்டு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிடாதீங்க. டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நிறையா இருந்துச்சு. அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளவு இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல. இதே மருந்தை இன்னொரு மெத்தடில் சாப்பிட சொன்னாங்க. நான் ஷோல்டரில் கை வச்சு காட்டுறேன்ல, அந்த இடமெல்லாம் இருந்துச்சு. இந்த பாருங்கள், கையிலெல்லாம் இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, அப்படியே அமுங்கிருச்சு. உண்மையிலேயே இது இறைவன் கொடுத்த பொக்கிஷம்னு தான் சொல்லணும். இதை கீரைக்கார மாட்டை கேட்டாலும் இப்போ எல்லாம் எனக்கு அங்கே எல்லாம் போய் பறிக்க முடியலமான்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்ட்டு பக்கத்தில் ஒரு அண்ணன் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் அங்கங்கே பறிச்சுட்டு வந்து கொடுத்தாரு. அதை நான் வந்து ஒரு துணியில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு ஒரு 4 நாளைக்கு அப்படியே பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். உண்மையிலேயே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி சாப்பிட்டேன் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ போடுறேன். இப்போ எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரை பாய்ப்பா.